ஹாய், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா Mylapore இல் நடக்கிற அறுபத்தி மூவர் ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம். இது வந்து எங்கள் ஊரோட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஃபங்க்ஷனு. ரொம்ப சூப்பராக ரொம்ப பெரிய ஃபங்க்ஷனாக அவ்வளோ கூட்டம் வரும் இந்த ஃபங்க்ஷனுக்கு. நாங்கள் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். வருஷம் வருஷம் இங்கே போய் தேர் திருவிழா நடக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த அறுபத்தி மூவர் ஃபங்க்ஷன் நடக்கும். தேர் திருவிழா விட எங்களுக்கு இந்த ஃபங்க்ஷன் ரொம்ப பிடிக்கும். இங்கே வந்து எப்படின்னா ஃபுல்லாகவே வந்து அறுபத்தி மூவரும் வந்து இங்கே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். சிவனடியார்கள் அவங்க அறுபத்தி மூவருமே அவங்க வந்து சிவனை சிவனை சிவனுக்கே அடியாராக சேர்ந்துட்டவங்க. அப்புறம் இங்கே வந்து ஃபுல்லாகவே வந்து அன்றைக்கி காலிலேருந்து நைட்டு வரையுமே ஃபுல்லாக நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ஜூஸு, மோர், சாப்பாடு, என்ன சாக்லேட்டு, பிஸ்கெட்ஸு எல்லாமே கொடுப்பாங்க. நம்ம போனோன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இங்கே நிறைய கடைங்க போட்டிருப்பாங்க. ந நம்மளுக்கு நிறைய பிடிச்ச கடைகள், கடையில் என்னென்ன தேவையோ அது எல்லாமே இருக்கும். திருவிழா பெரிய திருவிழா இது, சூப்பராக இருக்கும். நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தோம். சாமியெல்லாம் சூப்பராக பார்த்தோம். நாங்கள் போன டைமுக்கும் அதுக்கும் செம்மையாக எல்லா சாமியும் வந்தது. நாங்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணி பார்த்தோம். இது வந்து கற்பகாம்பாள் உடனுறை. அதாவது Mylapore இல் வந்து கபாலீஸ்வர் கோயில்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். இந்த கோயிலோட ஸ்பெஷலே என்னன்னா கபாலீஸ்வரரும் கற்பகாம்பாளும் ஒன்றா சேர்ந்து இருக்கறனால தான் கற்பகாம்பாள் உடனுறை கபாலீஸ்வரர்னு சொல்லிட்டு இந்த கோயிலுக்கு பேர் வந்திருக்கு. மாசி மாதம் திருவோதை நட்சத்திரத்தில் நடக்கும் அறுபத்தி மூவர் வந்து பங்குனி மாதத்தில் நடக்கும் அறுபத்தி மூவர். மாசி மகம் அன்னைக்கு மெரினா பீச்சில், இங்கே சென்னையில் இருக்க மெரினா பீச்சில், இங்கே சென்னையில் சுற்றி இருக்க கோலவிழி அம்மன் கோயில், முண்டக்கண்ணி அம்மன் கோயில், அது மாதிரி இந்த கபாலீஸ்வர் கோயில், பெருமாள் கோயில், அந்த ட்ரிபிள் கேணியில் இருக்க பெருமாள் கோயில், அங்கே இருக்க பெருமாள் எல்லாருமே சேர்ந்து மெரினா பீச்சில் கடல் நீர் ஆடுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த அறுபத்தி மூவர் வந்து ஏன் கொண்டாடப்படுதுன்னா, அந்த அறுபத்தி மூணு பேருமே சிவனுக்கு தொண்டு செஞ்சவங்க. சிவனே நினச்சி நிறைய பாடல்களை எழுதியிருக்காங்க. சிவனை பற்றி நிறைய நிறைய ப கதைகளை எழுதியிருக்காங்க. சிவனையே நினச்சி இருந்ததுனால இந்த அறுபத்தி மூணு பேருமே சிவனடியார்களாக சிவனடி சேர்ந்தவர்கள். அதாவது அடியவர் திருவருளானவங்க இந்த அறுபத்தி மூணு பேருமே. அதனால தான் இந்த சிவன் அந்த இந்த திருவிழா அன்னைக்கு இந்த அறுபத்தி மூணு பேருமே வந்து ஒவ்வொருத்தருக்கும் அலங்காரம் பண்ணி ஒரு ஒரு தேரில் இவங்களை கொண்டு வருவாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு என்னென்னா, இந்த கோயிலோட மிகப்பெரிய ஸ்பெஷலே என்னென்னா, திருஞான சம்பந்தர் இருக்கார்ல, அவர் வந்து யாருன்னா, அவருமே வந்து சிவனுக்காக நிறைய தொண்டு செஞ்சவர் தான். அவர் வந்து பார்வதி தேவியால் பாலூட்டப்பட்டு வளர்த்தவர். அவர் வந்து இந்த கோயிலுக்கு வந்தப்போ இங்கே ஒரு பானையில் ஒரு பொண்ணோட சடலம் இருந்துச்சாம். அந்த பொண்ணுக்கு உயிர் கொடுத்ததாக சொல்லப்படுறது சொல்ல சொல்லப்படுது. இந்த கோயில் வந்து கடற்கரை ஓரம் அம இருந்துச்சாம். அந்த கடல் கோ கடற்கரை ஓரம் இருந்த கோயிலை வெள்ளையர்கள் வந்து அபகரித்து இங்கே வந்து ம Mylapore இல் வந்து வச்சிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. மாசி மகம் வந்து இங்கே வந்து ஸ்பெஷலாக நடக்கும். அடுத்து வந்து இந்த அறுபத்தி மூவர் நடக்கும். இந்த கோயிலோட ஸ்பெஷல் வந்து கைலாசமே மயிலம், மயிலமே கைலம் சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது கைலாசத்தில் எப்படி நம்ம சிவபெருமான் வந்து இருக்காரோ அதே மாதிரி தான் இந்த மயிலம் கோயில், அதாவது மயிலாப்பூர் கோயிலில் கோயிலில் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இந்த ஊருக்கு வந்து ஃபஸ்ட்டு திருமயிலைன்னு பேர் பேர் இப்போவும் திருமயிலை தான் இருக்குது. ஆனால் நம்ம வந்து மயிலாப்பூர்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அது வந்து இப்போ காலப்போக்கில் அது மாதிரி ஆயிடுச்சு. நிறைய மயில்களும் மயில்கள் அது மாதிரி நிறைய இங்கே வலம் வந்ததாகவும் சொல்லப்படுது. சிவன் நேம் வந்து இங்கே வந்து கபாலி, அதாவது கபாலின்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும். அதனால வந்து இங்கே இவருக்கு வந்து கபாலி, சிவன் நிறைய பேருக்கு தெரியாது, கபாலின்னு சொன்னாலே நிறைய பேருக்கு தெரியுது. அதாவது பிரம்மனுக்கு வந்து நாலு தலை. இந்த கபாலின்ற பேர் ஏன் வந்துச்சுன்னா, பிரம்மனுக்கு வந்து நாலு தலை தானா, ஆனால் அஞ்சாவது தலையை இவர் தான் வந்து அறுத்த அறுத்து எடுத்ததாக சொல்லப்படுது. அது ஏன்னா பிரம்மனுக்கும் அஞ்சு தலையா, சிவனுக்கும் அஞ்சு தலையா. பிரம்மனுக்கு வந்து நாலு தலை தான் இப்போ இருக்கும். அந்த ஒரு தலையை சிவன் பெருமான் தான் அறுத்து எடுத்திருக்காரு. அது வந்து ஆணவ தலை. அதாவது இவங்க ரெண்டு பேரும் பேசி கொண்டு இருக்கும்போது பிரம்மன் வந்து ரொம்ப ஒரு மாதிரி சிவனுக்கே கோபம் வர மாதிரி பேசுனால அந்த ஒரு தலையை வந்து பிச்சு எடுத்துட்டாங்களாம். இந்த கோயிலுக்கு வந்து ஏன் திருமயிலை மயிலாப்பூர் என்று பேர் வந்துச்சுன்னா, ஒரு நாள் வந்து சிவபெருமானும் பார்வதி தேவியும் பேசிட்டு இருக்கும்போது பார்வதி தேவி வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு வந்து சிவ நமசிவாயன்ற பேரோட அர்த்தம் எனக்கு சொல்லிக் கொடுங்க. இந்த திருநூர் உங்களை நினச்சி நிறைய பக்தர்கள் வந்து திருநூர் வந்து யூஸ் பண்ணுறாங்க, அதோட நன்மையும் எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். அப்புறம் சிவபெருமான் என்ன சொல்லியிருக்காரு, சரி நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும்போது பார்வதி தேவி என்ன பண்ணியிருக்காங்க, பக்கத்தில் வந்து ஒரு மயில் வந்து வந்திருக்கு. அந்த மயில் வந்து தோகை விரித்து ஆடிட்டு இருக்கும்போது இவங்க வந்து அதை பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு இருக்கும்போது சிவபெருமானுக்கு கோவம் வந்துடுது. நீ வந்து என்கிட்ட ஒன்று கேட்ட, அதை நான் உனக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது நீ ஏன் அதை வந்து பார்த்துட்டு இருக்க, நான் நான் வந்து சொல்லி கொடுக்கறது நீ கவனிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கோவம் அடைஞ்சிடறாரு. கோவம் அடைஞ்சு பார்வதி தேவிக்கு ஒரு சாபம் கொடுக்குறாரு. அந்த சாபம் என்னன்னா, நீ வந்து பூலோகத்தில் மயிலா வந்து வலம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சாபம் கொடுத்துட்றாரு. அந்த சாபத்தை அவங்களும் ஏற்றுக்கிட்டு பூலோகத்தில் மயிலா வலம் வலம் வந்துட்டுருக்காங்க. ம வலம் வரும்போது ஒரு சிவலிங்கத்தை பார்க்குறாங்க. சிவலிங்கத்தை பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து ஓகே, நம்ம வந்து நம்ம வந்து பூஜை பண்ணி இந்த ஷா சாபத்துலேருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மயிலா போய் அதாவது பார்வதி தேவியே ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. அவங்க இந்த சாபத்தால் மயில் உருவத்தில் இருக்காங்க. பூலோகத்தில் மயில் உருவத்தில் இருந்ததுனால அவங்க போய் சிவபெருமானை வழிபடுறாங்க. நம்ம சிவபெருமானுக்கு பிடிச்ச இலை, திருநூறு அதை எல்லாமே வச்சு ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டு வழிபடுறாங்க. வழிபடும் போது சிவனுக்கு கோபம் தணிஞ்சு அவங்க மயில் ரூபத்திலேருந்து பார்வதி தேவியாக மாறிடுறாங்க. அவங்க அவங்களோட சாபமும் வந்து விலகிடுது. அது வந்து எங்கே நடந்துச்சுன்னா நம்ம வந்து கபாலீஸ்வர் கோயிலான Mylapore இல் தான் நடந்துச்சு. அதனால தான் இங்கே வந்து மயிலா மாறி சிவபெருமானை வ அவங்க வந்து வணங்கினதுனால Mylapore ன்னு சொல்லிட்டு பேர் வந்துச்சு. இந்த ஊருக்கே ரொம்ப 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 ஃபேமஸான ஒரு கதை இதுதான். அதனால மயில அந்த கோயிலோட வாசத்தில் வாசலில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சிவபெருமான் கீழே மயில் இருக்கும். அதுதான் பார்வதி தேவின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கோயில். சென்னையில் ரொம்ப செம்மையாக நடக்கும் இந்த ஃபெஸ்டிவலு. நாங்கள் போய் பார்த்தோம். இது எல்லாமே அறுபத்தி மூவர் தான். இங்கே வந்து அறுபத்தி மூணு நா அந்த பேர் ஒன்று ஒன்று போட்டிருக்காங்க. நாயன்மார்கள் நாயன்மார்கள் நாயனார்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. இவங்க எல்லாமே வந்து சிவனையே நினச்சி சிவனை ரொம்ப உருகி வழிபட்டவங்க. இந்த அறுபத்தி மூணு பேருமே வந்து ஒரே இடத்துல கூட்டு வந்து அவங்கள நம்ம எல்லாருமே வணங்கணும். ரொம்ப வந்து சூப்பராக நடக்கும், செமையாக இருக்கும். நாங்கள் இந்த வருஷம் நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தோம். இங்கே வந்து எங்கே எங்கே இருந்தும் சிவனடியார்கள் வருவாங்க. நிறைய பேர் வந்து சிவனை வழிபட்டு போகிறாங்க. அன்றைக்கி அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. ஒரு ஒரு சாமியும் பார்க்கவே நின்று பார்த்தோம். எங்களுக்கு நல்ல தரிசனம் கிடச்சிது. நீங்களும் அடுத்த வருஷம் வந்து சிவபெருமானோட அருளை பெற்றுக்கோங்க. நன்றி, வணக்கம்.